Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோ வந்து அம்பாளுடைய மூன்றாவது நாள் சிறப்பு வழிபாடு, புனர் பூஜை வழிபாடு. அதாவது புனர் பூஜை அப்படிங்கிறது மூன்றாவது தினம் நம்ம அம்பாளுக்கு வழிபாடு செஞ்சு கலசம் வந்து எடுக்கிறது. ஸோ அந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த புனர் பூஜை வழிபாடு நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் லாஸ்ட் இயர் வந்து ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். சேம் மெத்தட் தான் அம்பாளுக்கு நம்ம அதே மெத்தடில் தான் ஃபாலோ பண்ண போகிறோம். அம்பாள் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மூன்று தினங்களும் அம்பாளுக்கு வண்ண வண்ண மலர்கள் சூட்டி நல்ல வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் பண்ணி அம்பாளுக்கு ஏதாவது ஒரு நிவேதனம் நம்மளால் நமக்கு முடிஞ்ச நிவேதனம் செஞ்சு தினந்தோறும் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து அம்பாளை வழிபாடு செய்யணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாருமே ரொம்ப சிறப்பாக இந்த வரலட்சுமி விரதம் செஞ்சுருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் அந்த அம்மனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இன்றைக்கி அம்பாளுக்கு தாமரை மலர்கள் கிடைக்கல. ஸோ நம்ம வீட்டில் அழகாக ரோஜா பூ வந்து பூத்திருந்துச்சு. அவங்க ரெண்டு பூ பூத்திருந்துச்சு, ரெண்டு கரங்களுக்கு அழகாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் மல்லிகை, கொஞ்சம் சாமந்தி மலர்கள் இருந்துச்சு. இது வந்து செண்டு மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மலர்களோட அம்பாளுக்கு இன்றைக்கி அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி வச்சு தீப தூப ஆராதனை காட்டி இன்றைக்கி அம்பாளுக்கு நிவேதனமாக வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழமும் அதுக்கப்புறம் கேசரியும் செஞ்சு வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி ஃபைனலாக அம்பாளுக்கு வந்து பூஜை முடிச்சுட்டு கலசம் எடுக்க போகிறோம். எனக்கு ஒவ்வொரு முறையும் அம்பாளுடைய புனர் பூஜை செய்யும் பொழுதும் கொஞ்சம் மனசுக்கு ஒரு கஷ்டமாகவே இருக்கும். ஏன்னா அந்த மூன்று தினங்களும் அம்பாளுக்கு அழகாக பூஜைகள் பண்ணி அவங்களுக்கு ஸ்தோத்திரங்கள் படித்து அம்பாளுடைய திருப்புகழ் படித்து அவங்கள அவ்வளோ ஆராதனையாக நம்ம வச்சிட்ருப்போம். கடைசியாக அந்த கலசம் எடுக்கும் பொழுது அம்பாளுடைய அந்த திருமுகத்தை அந்த வதனத்தை எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு மனசே வராது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, மூன்று நாள் கழித்து அம்பாளுடைய அந்த கலசம் வந்து நம்ம எடுத்து வச்சாகணும். ஸோ இப்படி தான் எனக்கும் வந்து மூன்றாவது தினம் அழகாக புனர்பூஜையோடு ஆரம்பமாச்சு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அம்பாளுக்கு திருஷ்டி கழிக்கணும். கண்டிப்பாக அம்பாளுக்கு நம்ம கலசம் வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக திருஷ்டி கழிக்கணும். ஸோ திருஷ்டி கழிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அழகாக நம்ம வந்து இது பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம், அதுக்கப்புறம் மகாலட்சுமி அஷ்டகம், அதே போல் மகாலட்சுமிக்குரிய மந்திரங்கள், காயத்ரி மந்திரம், இது எல்லாமே நம்ம பாடி அம்பாளுக்கு அழகாக பூஜை பண்ணிட்டு தான் நம்ம இதெல்லாம் செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக அம்பாளுக்கு திருஷ்டி கழிச்சாச்சு. நம்ம இந்த இது வந்து எப்படி செய்கிறோம், நார்மல் தான். மஞ்சள் அதுக்கப்புறம் சுண்ணாம்பு இருக்கும் இல்லையா, அது போட்டு நல்லா குழச்சோம் அப்படின்னா நல்லா செவந்து வரும். அதுக்கு மேலே வெத்தலை வச்சு கற்பூரம் ஏற்றி சூடம் காட்டி அம்பாளுக்கு திருஷ்டி கழித்து அதை எடுத்துகிட்டு போய் வெளியில் கொட்டிட்டு அம்பாளுடைய கலசம் வந்து நம்ம எடுக்கணும்.
அதுக்கு முன்னாடி நம்ம கலசம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தீபங்கள் குளிர விடலாம். அந்த குத்து விளக்கு மட்டும் குளிர விட்டுட்டு அந்த காமாட்சி அம்மன் விளக்கு வந்து நான் வச்சுருக்கேன். அம்பாளுடைய திரு அந்த அம்பாளுடைய பாடல்கள் பாடிட்டே தான் நான் வந்து ஒவ்வொரு முறையும் அம்பாளுடைய நாமம் சொல்லிகிட்டே தான் நான் வந்து அந்த கலசம் வந்து எடுப்பேன். அது எனக்கு அப்படி படுது. ஏன்னா நம்ம வந்து மூன்று நாள் வழிபாடு செஞ்சுருக்கிறோம் அந்த கலசத்தை வச்சு. எனக்கு அந்த கலசத்தில் அம்பாள் உயிரோட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அப்போது ஏனோ தானோன்னு சொல்லிட்டு நம்ம டக்கு டக்குன்னு ஒரு ஒரு பொம்மையை எடுக்கிற மாதிரி நம்ம எடுத்துடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறான செயல். அம்பாளை அந்த கலசத்தில் ஆவாகனம் செஞ்சுட்டோம் அப்படின்னா நாம் உயிரோட்டமாக அந்த கலசத்தை வந்து பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப பொறுமையாக அம்பாளுடைய திருநாமங்களை சொல்லி, அம்பாளுடைய போற்றிகளை சொல்லி, மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லி, தெரிஞ்சவங்க கனகதாராம்பிகை ஸ்தோத்திரம் பாடி அம்பாளை வழிபாடு செஞ்சுட்டே தான் நம்ம அந்த கலசமும் எடுக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி நான் அலங்காரத்துக்காக வச்சுட்டு இருந்த எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் உருளி, விநாயகர் எல்லாருமே எடுத்து வச்சுருக்கேன். இவங்கெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் கலசம் எடுத்து வைக்கணும். ஸோ அழகாக மூன்று நாளும் பூஜை பண்ணிட்டு வந்துட்டோம். லாஸ்ட் டே கொஞ்சம் ஒரு மனசில் ஒரு கனம் இருக்கும். அது இந்த கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்களுக்கு தெரியும். இதே சேம் ஃபீல் வந்து எனக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வரும். அந்த மூன்று தினங்கள் அல்லது ஐந்து தினங்கள் நம்ம வந்து வீட்டில் வழிபாடு செய்வோம் இல்லையா? வழிபாடு செஞ்சுட்டு அந்த கடைசி நாள் விநாயகரை எடுத்துகிட்டு போய் கரைக்கும் பொழுது கூட எனக்கு அந்த ஃபீல் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு குழந்த மாதிரி பாவிச்சு, இப்போ ஒரு ஒரு பெண் குழந்தைய நம்ம எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணுவோமோ அந்த மாதிரி அலங்காரம் பண்ணி அம்பாளை அழகாக கொஞ்சி அவங்க அந்த அந்த உயிரோட்டத்தோடு நம்ம பார்த்து திடீர்னு ஒரு நாள் அவங்க எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு மாதிரி இருக்கும். அது நிறைய பேருக்கு ஃபீல் ஆகிருக்கும்ல. ஸோ எனக்கும் அந்த மாதிரி ஃபீல் இருக்குது. இருந்தாலும் நம்ம அழகாக கலசம் எடுத்து அம்பாளை நிரந்தரமாக இந்த வீட்லேயே இருங்க, எங் எங்களை விட்டு எங்கேயும் போகாதீங்க, உங்களுடைய கடைக்கண் பார்வை எப்போவுமே நமக்கு எங்கள் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அம்பாளுக்கு அந்த அலங்காரம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் முதல்ல எடுத்துடலாம். அம்பாளுடைய திருமாங்கல்யம் நம்ம கட்டி வச்சிருக்கிற அந்த திருமாங்கல்யம் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. மாங்கல்யம் மாங்கல்யம் கட்டுறீங்க, அது தங்கத்தில் இருக்குது இல்லை நார்மலாக ஏதாவது பொருட்களில் இருக்குது அப்படின்னா அதை அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தாலி கயிறு இருக்கும் இல்லையா, அந்த தாலி கயிறு உ நீங்களும் கட்டிக்கலாம், விரதம் இருக்கிறவங்களும் கட்டிக்கலாம். அப்படி இல்லை உங்கள் வீட்டில் யாராவது சுமங்கலி பெண்கள் மூத்தவங்க இருக்காங்க, மாமியார் அம்மா யாராவது இருக்காங்க, நாத்தனாருங்க இருக்காங்க அப்படின்னா தாராளமாக கொடுங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். அந்த மாங்கல்ய கயிறு கொடுக்கலாம், இல்லை நீங்களே கட்டிக்கிறது இருந்தாலும் கட்டிக்கலாம். அந்த அம்பாளுடைய ஆபரணங்களை எடுத்து அழகாக நம்ம வந்து எடுத்து வச்சிடணும். ஸோ அடுத்த வருஷம் நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தால் அழகாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அந்த சாரீ வந்து நீங்கள் வருடா வருடம் ஒரே சாரீ கட்டுறீங்க அப்படின்னா எடுத்து வச்சுருங்க. இல்லை இந்த சாரீ நாங்களே கட்டிப்போம், நெக்ஸ்ட் இயர் வந்து வேறு சாரீ வாங்குவோம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். இந்த கலசத்தில் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, பச்சரிசி, ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், லவங்கம், அதுக்கப்புறம் நாணயங்கள், தங்க நாணயங்கள், பச்சை கற்பூரம், இது எல்லாமே அப்படியே அந்த கலசத்தோடு எடுத்துகிட்டு போய் நம்ம அரிசி பானையில் வச்சிடணும். இந்த அரிசி பானையில் இது மூன்று தினங்கள் இருக்கும். அந்த மூன்று தினங்களும் நம்ம வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை அப்படி அந்த மாதிரி இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க வச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்து எடுத்துருங்க. கம்பல்சரி ஒரு மூணு நாள் இருக்கிறது ரொம்ப விசேஷம். வீட்டில் அன்னக்குறை ஏற்படாமல் செல்வ செழிப்போடு இருப்போம். ஸோ அதுக்காக அதில் வைக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அம்பாளுடைய முகம், நகைகள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அந்த தவளை வச்சுருப்போம் இல்லையா கீழே அந்த உருவம் பதிக்கிறதுக்காக, அந்த தண்ணியை வந்து நாம் செடிகளுக்கு வந்து ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி நம்மளை தெளிச்சுக்கிட்டு வீட்டெல்லாம் தெளிச்சுட்டு செடிகளுக்கு வந்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் இலையில போட்டிருக்கிற பச்சரிசி, அந்த கலசத்தில் இருக்கிற பச்சரிசி, இது எல்லாமே வந்து நாம் சைவ உணவுக்கு பயன்படுத்திக்கலாம். பெரும்பாலும் இறைவனுக்கு கொடுக்குற நிவேதனத்துக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அடுத்த உடனே வந்து கோகுலாஷ்டமி வரும். கோகுலாஷ்டமி ரொம்ப சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுறவங்க இந்த அரிசியை வச்சு பண்டங்கள் வந்து செஞ்சு படைப்பாங்க கிருஷ்ணருக்கு. ஸோ அதுக்காக நம்ம வச்சுக்கலாம். இந்த கலச தேங்காயை வந்து இனிப்பு செய்யுங்க, கம்பல்சரி ஸ்வீட்டு செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா சைவ சைவ உணவுக்கு பயன்படுத்திக்கோங்க. அந்த கலச தேங்காய் வந்து வீணாக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பூஜை அறையை சுத்தம் பண்ணியாச்சு. இதில் முக்கியமான விஷயம், பூஜை அறையை சுத்தம் பண்ணும் பொழுது நாம் கிளாத் வச்சு தான் துடைக்கணும். தொடப்பம் போட்டோ மாஃப் போட்டோ துடைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் அம்பாள் மூன்று தினங்கள் அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து எடுத்துருக்குறோம். உடனே தொடப்பம் போட்டு பெருக்கி க்ளீன் பண்ணி அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. வெறுமனே ஒரு கிளாத் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். அடுத்து அடுத்து வந்து அந்த பூஜைக்கு எடுத்து வச்ச பாத்திரங்கள்லாம் எங்கெங்கே இருந்துச்சோ அதை அப்படியே அழகாக மறுபடியும் ஸ்டோர் பண்ணிட்டேன். என்னோடய பூஜை அறையும் பழைய பூஜை மாதிரி பூஜை அறை மாதிரி மாறிடுச்சு. ஸோ சிம்பிளாக அழகாக புனர் பூஜை எங்கள் வீட்டில் நடந்து முடிஞ்சிருச்சு. உங்கள் வீட்டில் புனர் பூஜை எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.